Welcome to Nam Samaiyal Nam Kaiyil. இன்றைக்கி செட்டிநாடு உளுந்தங்களி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு உளுந்தம்பருப்பு 4 ஆளாக்கு எடுத்துக்கணும். எதில் வேணாலும் அளந்துக்கலாம். 4 ஆளாக்கு உளுந்தம்பருப்புக்கு அரை ஆளாக்கு பச்சரிசி எடுத்துக்கணும். பச்சரிசியை நல்லா பொரியிற மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். உளுந்தம்பருப்பை 3-4 தடவையாக போட்டு கருகிராமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். ஆறுனதும் ரெண்டையும் நல்லா கலந்துட்டு மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சியில் அரைக்கலாம், ஆனால் நைஸ் கிடைக்காது. அதனால் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கணுன்னா நல்லா நைஸாக வரும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து சலிச்சிட்டு ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கலாம். வேணுங்கிறப்போ எடுத்துக்கலாம். இப்போ அதிலிருந்து ஒரு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் மாவுக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு டம்ளர் வெல்லம், எந்த வெல்லம் வேணாலும் எடுத்துக்கலாம். வெல்லத்தை நல்லா நச்சுட்டு ஒரு டம்ளர் வெல்லத்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி பாகாக கரைச்சி எடுத்துக்கணும். பாகு பதம் வேண்டாம், வெல்லம் கரையிற வரை வச்சு ஸ்டவ்வில் வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். பாகு நல்லா கரைஞ்சதும் அதை எடுத்து வச்சிடணும். ஒரு பேனில் 5 ஸ்பூன் எண்ணெய் அல்லது நெய் ஊற்றி நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை வடிகட்டி அதில் ஊற்றணும். நல்லா கொதித்ததும் கரைச்சி வச்சுருக்க மாவை ஊற்றி கட்டிப்படாமல் நல்லா கிண்டணும். கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கெட்டியானதும் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு அதில் கையை நனைச்சிட்டு தொட்டு பார்த்தோன்னா மாவு கையில் ஒட்டலைன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். வெந்ததும் 2 ஸ்பூன் நெய் ஊற்றி கிண்டிட்டு இறக்கணும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.